வாழ்க்கையில் நாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் வந்து நன்றி உணர்வோடு இருப்பது. நன்றி உணர்வோடு இருக்கிறது அப்படின்றது என்ன விஷயம் அப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் எப்பவும் எல்லா சூழ்நிலையிலும் நன்றியோடு இருக்கிறது. அப்போ நமக்கு நன்றி செய்தவர்களை, நமக்கு உதவி செய்தவர்களை, நமக்கு எப்பப்பெல்லாம் எந்தெந்த வகையிலெல்லாம் நமக்கு உதவி செய்திருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் நன்றியோடு நாம் இருப்பது வந்து நம்முடைய சகசார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுது. அந்த சகசார சக்கரம் வந்து நல்ல ஆக்டிவேஷனில் இருக்கும் பொழுது மனிதனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இறைவனால் அவ்வப்பொழுது கேட்காமலேயே கொடுக்கப்படும். ஸோ இப்போ இந்த நன்றி உணர்வு மறக்கிறதுனால தான் வாழ்க்கையில் நாம் நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறோம். அந்த பிரச்சனைக்கு வெளியே வர முடியாமல் தடுமாறுறோம். யாரையும் எதிரி போவோம் பகைமை அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நல்லா பழகிட்டு இருக்கோம், இவங்க ஆகாதவங்கன்றோம். இவங்க நல்லா பழகிட்டு இருக்கோம், சண்டை பிடிச்சிக்கிறோம். இவங்க நல்லா பழகிட்டு இருக்கோம், விரோதியாக மாறிடும். ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்க அவங்கள அவங்களால நீங்கள் பலன் அடைஞ்சிருப்பீங்க. நீங்கள் நன்றி சொல்கிற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்கனவே நடந்திருக்கும். அதை நன்றி உணர்வோடு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பகைமை வராது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒருத்தர்கிட்ட கோபமோ வேண்டாம் வெறுப்பாகவோ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி பேக்கில் போய் பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி வேணான்னு சொல்லி கோபமாக இருக்கீங்க, அவங்களுக்கு எதிரியை கன்சிடர் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒன்றாக வாழ்ந்த காலத்தில், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த காலத்தில், உங்களோட ஒருவரோட நல்லவரோட இருந்த காலத்தில் அவங்க செய்த விஷயங்களை அப்படியே திங்க் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு விஷயமாவது நன்றியோடு நினைத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரும் உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த நன்றி உணர்வு உங்ககிட்ட கொண்டு வந்தால் நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்கும் பொழுது நம்ம உடம்புல எல்லா கிளான்ஸும் நல்லா வேலை செய்யும். முக்கியமாக பீனியல் கிளாண்டு வேலை செய்யும். பீனியல் கிளாண்டு வேலை செய்யும்போது அது எல்லா கிளான்ஸையும் கரெக்டாக வேலை செய்யும். இந்த நன்றி உணர்வு உங்களுக்கு உடம்புக்குள்ள நீங்கள் எந்த விதமான மருந்துகளும் எடுத்துக்கொள்ளாமல் மருந்துகள் தரக்கூடிய நோய் எதிர்ப்பு தன்மையை உங்களுக்கு கொடுக்கின்றது. நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்கின்றது. நன்றி உணர்வு எந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கோ, ப்ராக்டிக்கலாக டே டு டே லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பீனியல் கிளாண்ட், பீனியல் சுரப்பி என்கின்ற அந்த சுரப்பி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் சுரக்கிற அந்த ஹார்மோன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த சுரக்கிற ஸ்ட்ராங்கான ஹார்மோனால் உங்கள் பாடியினுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ஒரு நோய் வந்ததுன்னா நோய்க்காக டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகுது, சர்ஜரி பண்ணிக்கிறோம், இதெல்லாம் தேவையே இல்லை. நன்றி உணர்வோடு இருங்க, உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நோய்கள் வராது, வந்த நோய்களை விரைவில் விலகும்.
இந்த நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ எல்லா தேவைகளும் இறைவன் பூர்த்தி செய்வார். ஆனால் இன்னைக்கு பெரும்பாலும் லைஃப்பில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்துட்ட பிறகு பழையவர்களை மறந்து விடுகின்றார்கள். நன்றியை நினைப்பதில்லை. நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஓகே, திருவள்ளுவர் சொல்லிட்டார். ஸோ நடைமுறை வாழ்க்கையில் நன்றி உணர்வுன்றது வந்து சாதாரண சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்கிறோம். Thank you thank you thank you thank you தேங்க்யூன்னு சொல்கிறோம். நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையில் நீங்கள் thanks சொல்லியே ஆக வேண்டிய கட்டாயமான சில சூழ்நிலை சில உறவுகள் இருக்கும். அவங்ககிட்ட வந்து thanks சொல்ல மாட்டீங்க, thanks சொல்ல மாட்டீங்க. Thanks சொல்கிறதுக்கு ஈகோ இருக்கும். இதுக்கு எப்படி thanks, இதுக்கு நான் ஏன் thanks, அது அவங்க கடமை, அதை அவங்க செய்கிறாங்க, அதுக்கு நான் ஏன் thanks சொல்லணும்? அப்படியெல்லாம் இல்லை. சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாருக்குமே நன்றி சொல்லுங்கள், நன்றியோடு இருங்க. நீங்கள் அந்த நன்றி உணர்வோடு இருக்கும்போது உங்களால் யார்கிட்டையும் பகமை பாராட்ட முடியாது, யாரையும் வெறுக்க முடியாது, யார் மேலேயும் நீங்கள் கோபப்பட மாட்டீங்க, நீங்கள் யாரையும் வந்து பகச்சிக்கவே மாட்டீங்க நன்றி உணர்வோடு இருக்கும் பொழுது. அப்போ நன்றி உணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த கெட்ட தீய குணங்கள்லாம் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணாத போது நீங்கள் மன நிம்மதியோட, மன அமைதியோட, மனசாந்தியோடு இருப்பீங்க. எப்போ உங்களுடைய மனது பாதிக்கப்படாமல் அமைதியாக இருக்கின்றதோ உங்களுடைய நோய் சக்தி அதிகமாகின்றது, உங்களுடைய வாழ்க்கை திறன் அதிகமாகின்றது. நீங்கள் தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், இந்த பயிற்சி பண்ணணும், அந்த பயிற்சி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் இந்த உணர்வெல்லாம் இல்லாமல் நீங்கள் எந்த யோகா பண்ணாலும் எந்த மெடிடேஷன் பண்ணாலும் எந்த பிரயோஜனமே கிடையாது. வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு இருக்கணும். இந்த நன்றி உணர்வோடு இல்லை அப்படின்ற காரணத்தினால தான் இன்றைக்கி முதியோர் இல்லங்கள் கூட அதிகமாயிட்டு இருக்கு நாளுக்கு நாள். பெற்ற அப்பா அம்மா வந்து நம்மளை எந்த அளவுக்கு உயிரை கொடுத்து காப்பாற்றினாங்க, எந்த அளவுக்கு நம்மளெல்லாம் வச்சு கஷ்டப்பட்டு நம்மளை ஆளாக்குனாங்கன்னு நினச்சி பார்த்தா எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து உங்களுடைய அப்பா அம்மா வந்து முதியோர் இல்லத்துக்கு அனுப்பவே மாட்டீங்க. அப்போ அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே நன்றி உணர்வு இல்லை. அவங்க ஏதோ மெஷின் மாதிரி பெற்றாங்க, வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க, போயிட்டாங்க, இப்போ நான் மட்டும் இருக்கேன் ஹாப்பி அப்படின்னு நினைக்கிறீங்க. நாளைக்கு இதே நிலைமை தான் உங்களுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்கணும். இன்றைக்கி நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை வேண்டான்னு சொல்லிட்டு முதியோர் இல்லத்தில் அட்மிட் பண்ணுறீங்க, நாளைக்கு உங்கள் பிள்ளையும் உங்களுக்கு இதே மாதிரி தானே பண்ணும், முதியோர் தான் அனுப்புவோம். இன்றைக்கு நாளுக்கு நாள் எல்லா பெரிய ஊர்கள் இல்லாமல் சின்ன ஊர்களில் கூட முதியோர் இல்லங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. இது எதை காட்டுகிறது? பிள்ளைகளிடையே நன்றி உணர்வு இல்லை என்பதை காட்டுகிறது. பிள்ளைகளிடையே நன்றி உணர்வு இல்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது முதியோர் இல்லங்கள். ஸோ முதியோர் இல்லங்களுக்கு தயவுசெய்து உங்கள் பேரண்ட்ஸ் அனுப்பாதீங்க. நீங்கள் அவங்கள வச்சு கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளும் உங்களை வச்சு பார்ப்பாங்க. ஸோ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கு நன்றி உணர்வு மிகவும் அவசியமானது.